அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலும் ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ், அதற்கான நன்மையை ந இம்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன்.
யா அல்லாஹ், எங்களுக்கு காபாவில் அமர்ந்து இரண்டு ரக்கத் தொழக்கூடிய பாக்கியத்தை வழங்குவாயாக. ஆமீன் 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 யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு என்ன ஷேர் பண்ண போறேன்னா, இந்த நான்கு திக்ரை எவர் ஓதவில்லையோ அவர்தான் ஆக சிறந்த நஷ்டவாளி. அதிசயம் நிகழ்த்தும் திக்கீர். இதை தொடர்ந்து ஓதி வந்தால் அனைத்துமே கிடைக்கும். மிகவும் பலம் வாய்ந்த ஒரு இஸ்மு. இந்த திக்கிரை சோதனைகளில் சிக்கியுள்ளவர்கள் அதிகம் அதிகமாக ஓதணும். முதல் திக்கீர் யா அர்ஹமர் ராஹிமீன். யா அர்ஹமர் ராஹிமீன் என்றால் கிருபையாளருக்கெல்லாம் கிருபையாளனே. இந்த திக்கீர் நபி அய்யூப் அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் அதிகமாக ஓதி அல்லாஹ்வுடைய உதவியை பெற்றுக்கொண்டார். அதிக கவலையில் இருப்பவர்கள் நம்மை கைவிடாத திக்கீர் லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்தும் மினஸ்ஸாலிமீன். இதன் அர்த்தம், உன்னை தவிர வணக்கத்துக்குரிய இறைவன் யாரும் இல்லை, நீ மிகவும் தூய்மையானவன், நிச்சயமாக நான் அநியாயக்காரர்களில் ஒருவனாகி விட்டேன். நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட இந்த துவாவை உடனே அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். மூன்றாவது திக்கீர் நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட துவா ஹஸ்பன் அல்லாஹு வ நீமில் வக்கீல். ஹஸ்பன் அல்லாஹு வ நீமில் வக்கீல் என்றால் அல்லாவே எங்களுக்கு போதுமானவன், அவனே எங்களுக்கு சிறந்த பாதுகாவலன். நிச்சயமாக அல்லாஹ் கை கொடுப்பான் என நம்பிக்கையோடு ஓதும் போது நல்ல பலன் நிச்சயம் கிடைக்கும். எதிர்பார்ப்பும் நிறைவேறும் அல் குர்ஆன் கூறுகின்றது. இந்த துவாவை எந்த தேவையாக இருந்தாலும் அதிகமாக ஓதினால் நிச்சயம் அது நிறைவேறும். ஃபிரௌன் ஃபிரௌன் அல்லாஹ்வுடைய எதிரி. அவனுடைய குடும்பத்தை சார்ந்த ஒரு மூமினான மனிதர் கேட்ட துவா ஹஃபீசு அம்ரிஹி இலா அல்லாஹி இன்னல்லாஹ பசீரும் பல் இபாத். மறுபடியும் சொல்றேன், ஹஃபீசு அம்ரிஹி இலா அல்லாஹி இன்னல்லாஹ பசீரும் பல் இபாத். இதன் அர்த்தம், நான் என்னுடைய காரியத்தை அல்லாவிடம் ஒப்படைக்கிறேன். நிச்சயமாக அல்லாஹ் தாலா அடியார்களை பார்த்து கொண்டிருக்கிறான். ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னும் இந்த நான்கு திக்ரிகளை அதிகமாக ஓதணும். வழக்கமாக தினமும் ஓதி வந்தால் நம் வாழ்வில் நிறைய நல்ல மாற்றங்களை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான், சந்தோஷத்தை ஏற்படுத்தி தருவான். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கான நபியின் பொன்மொழி. இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு முஸ்லிமை தைக்கும் முள் உட்பட அவருக்கு நேரிடும் துன்பம் எதுவாயினும் அதற்கு பதிலாக அல்லாஹ் அவரின் பாவங்களை மன்னிக்காமல் இருப்பதில்லை. அல்ஹம்துலில்லாஹ்.
அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துவாக்களையும் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம், இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதுல ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.